வேலை வாய்ப்பு கண்டிப்பா இளைஞர்களுக்கு ரொம்ப முக்கியம்.
Rahul Gandhi மேல 100% நம்பிக்கை இருக்கு. வந்தா கண்டிப்பா செய்வேன் இருக்காரு. ஸோ அதை வரவேற்க.
கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சா நல்லதுதான். கண்ட்ரில ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் வந்து இம்ப்ரூவ் ஆகும்.
இல்லை ப்ரோ, பாலிடிக்ஸ்ன்னு பார்த்தா 50-50% தான் ப்ரோ எல்லாமே.
இதை சொன்னாங்க, சொல்லுவாங்க ஆட்சிக்கு வரேன்னு சொல்லிட்டு, ஆனால் அதை தரமாட்டாங்க.
பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். GRC jewellers, Kanchipuram.
Any account BJP வரக்கூடாது நாட்டுக்கு. ஏன்னா வந்து பொதுத்துறை நிறுவனங்கள் அழிச்சிட்டாங்க, அதில் நானும் ஒருத்தன்.
தேர்தலுக்கான ஒரு வாக்குறுதி தான், மக்களை ஏமாத்தி.
modi ஆட்சியில் யாருக்குமே வேலை கொடுக்கல. இருக்கிறவனா வேலையை விட்டு எடுத்துட்டாங்க. அதனால் இது கண்டிப்பாக வேலை கொடுப்பாங்க.
ஜூன் 4ஆம் தேதி இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்தால் ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்குள் 30 லட்சம் மத்திய அரசு பணிகளை நிரப்புவதற்கான ஆள் சேர்ப்பு பணிகள் தொடரும் என Rahul Gandhi வாக்குறுதி அளித்திருப்பதை பற்றி மக்களிடம் கருத்து கேட்கலாம் வாங்க.
வந்தால் நல்லா தான் ப்ரோ. ஏன்னா நான் காலேஜ் படிக்கிறேன். இது மாதிரி நம்மள டிகிரி ஹோல்டர்ஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஏன்னா இப்போ இருக்கிற வேலை கிடைக்காத இருக்கிறதுக்கு கிடைச்சா யூஸ்ஃபுல் நல்லா தான் ப்ரோ இருக்கும். இந்த மிடில் கிளாஸ் பாய்ஸ், அதான் எங்களை மாதிரி இருக்கிற பசங்களுக்கெல்லாம் அது கொஞ்சம் லக்கு மாதிரி தான் இருக்கும். கிடைச்சா நல்லா தான் இருக்கும் வந்தால்.
Rahul Gandhi மீது நம்பிக்கை இருக்கா?
இல்லை ப்ரோ, பாலிடிக்ஸ்ன்னு பார்த்தா 50-50% தான் ப்ரோ எல்லாமே. நம்ம கையில் ஒன்றும் இல்லை.
கண்டிப்பாக வர வைக்கிறேன். Rahul Gandhi வந்தால் கண்டிப்பாக பண்ணுவார். modi ஆட்சியை விட Rahul Gandhi ஆட்சி வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். எல்லா மக்களும் நம்புகிறோம். இது நல்லா தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா வந்து இப்போ modi ஆட்சியில் வந்து எல்லாம் வந்து மேலே உள்ளவங்க தான் மேலே போயிட்டு இருக்காங்களே தவிர கீழே உள்ளவங்க யாரும் மேலே வரல. Rahul Gandhi ஆட்சியில் அது நடக்கும்னு நினைக்கிறேன். வேலை வாய்ப்பு கண்டிப்பாக இளைஞர்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ வந்து நிறைய இளைஞர்களுக்கு வந்து 100% 20% தான் வந்து வேலை வாய்ப்பு கிடைக்குது. பாக்கி 80% வேலை வாய்ப்பே கிடைக்கிறது இல்லை. அதனால் கண்டிப்பாக வந்து Rahul Gandhi வந்தோன்னா அது வந்து வேலை வாய்ப்பு அதிகமாகும்.
அதெல்லாம் அப்படிதான் சொன்னாங்க, சொல்லுவாங்க ஆட்சிக்கு வரேன்னு சொல்லிட்டு, ஆனால் அதை தரமாட்டாங்க. அது மாதிரி நடந்தது இல்லை. இது சொல்லுவாங்கல்ல ஆட்சியில் இது வந்து அது செய்யற அது செய்யறான்னு, ஆனால் அதெல்லாம் செய்ய மாட்டாங்க.
எனி அக்கௌண்ட் bjp வரக்கூடாது நாட்டுக்கு. ஏன்னா வந்து பொதுத்துறை நிறுவனங்கள் அழிச்சிட்டாங்க, அதில் நானும் ஒருத்தன். ஒரே நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரே நாளில் 80,000 பேர் வீட்டுக்கு அனுப்பிச்ச பிஎஸ்என்எல்ல நானும் ஒருத்தன். இது மட்டும் இல்லை, lic வந்து கிட்டத்தட்ட ஹையஸ்ட்டு கவர்மெண்ட்டுக்கு பே பண்ணுறது வந்து lic தான். அது கூட இப்போ ப்ரைவேடைசேஷன், ரயில்வே, பிளாட்ஃபார்ம் எல்லாத்துக்கும் private கொடுத்துட்டு கடைசியில் நம்ம வந்து இந்த நம்ம reservation பாலிசியை ஒழிஞ்சிடும். இளைஞர் மத்தியில் அதாவது அவங்கெல்லாம் வந்து பப்பு பப்புன்னு சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி ஒரு எமர்ஜிங் லீடர், அதாவது எவ்வளோ எமோஷனலாக வந்து modi பேசினாலும் கூட அது எப்படி டேக்கிள் பண்ணணும் பீப்புளுக்கு மத்தியில் அப்படிங்கிறது வந்து அருமையாக கற்றுக்கிட்டு கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் இந்த பக்கம் எண்டு டு எண்டு நடந்து மக்களை பார்த்து மக்களுடைய ஒவ்வொரு உணர்வும் புரிஞ்சுக்கிட்டு நடக்கிறாரு. அவர் மீது முழு நம்பிக்கை இருக்குது.
வேலை தந்தால் நல்லது தான் ப்ரோ. வேலை இல்லாமல் தான் எல்லாரும் இருக்கிறாங்க. நானே வேலை இல்லாமல் தான் சுற்றிருந்தேன். இப்போ தான் வேலை கிடச்சிச்சு. அது மாதிரி வேலை எல்லாருக்கும் கிடைச்சா நல்லா தான் இருக்கும்.
Rahul Gandhi மீது நம்பிக்கை இருக்கா?
ஆ, இருக்குது. நல்ல நம்பிக்கை தான் இருக்குது.
நல்ல கருத்து தான், நல்ல கருத்து தான். எல்லாருக்கும் வேலை கிடைச்சா ஈஸியாக. ஏன்னா நாட்டில் ரொம்ப நாள் வேலை கிடைக்காம நிறைய பேர் இன்னும் படிச்சுட்டு இன்னும் தேடிட்டு தான் இருக்காங்க.
அவங்க சொல்கிறத நிறைவேற்றினா நல்லது தான். எல்லாரும் நிறைய பேர் வந்து படித்து முடிச்சிடறாங்க. படித்து முடிச்சுட்டு ஒரு சில பேருக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. ஒரு சில பேர் அவங்க படித்ததுக்கே போகிறாங்க. ஆனால் அதுவும் கிடைக்க மாட்டேங்குது. அது ஒரு சில பேருக்கு தான் கிடைக்குது. ஏன்னா நிறைய பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க. 30 லட்சம் பேருன்றது அது ரொம்பவே அதிகம் தான். அவங்க கிடைச்சாலே அவங்க ரொம்ப வேலை கிடைக்காம கஷ்டப்படுறவங்களாம் ஈஸியாக வந்துடுவாங்க.
ஆகஸ்ட் 15 ஒவ்வொரு வருஷமும் வந்துட்டு தான் இருக்குது. ஒவ்வொரு அரசியல்வாதி ஏதாவது ஒரு வாக்குறுதி சொல்லிட்டு தான் இருக்காங்க. இது வரைக்கும் எதுவும் முழுசையாக நிரந்தரமாக எதுவும் யாரும் தீர்வு காணல. இந்த வாக்குறுதியை நாங்கள் நம்புகிற மாதிரி இல்லை. இது நடைமுறைக்கு சாத்தியமும் இல்லை. தேர்தலுக்கான ஒரு வாக்குறுதி தான். மக்களை ஏமாற்றி வாக்குகளை வாங்குறதுக்கு இது ஒரு சாதுரியமான ஒரு வியூகம்.
மேபி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு Rahul Gandhi க்கும் நிறைய இந்த தடவை இருக்கு, ஹைப் இருக்கு. மேபி செலக்ட் பண்ணா அவர் வந்து இந்த தடவை நிறைவேற்றுறதுக்கு பார்ப்பாரு. கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சா நல்லதுதான். கண்ட்ரியில ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஸோ பாவர்ட்டி லெவல் குறையும். இந்தியா வந்து இன்னும் அண்டர் டெவலப்டு டெவலப்பிங் கண்ட்ரி இல்லாமல் டெவலப்டு கண்ட்ரியாக நெக்ஸ்ட் ஜென்ரேஷனில் வந்து ஆகலாம்.
உங்களுக்கு Rahul Gandhi மீது நம்பிக்கை இருக்கா?
Rahul Gandhi மீது நம்பிக்கை இருக்கா? கேள்வி நல்ல கேள்வியா இருக்கு. ஆன்சர் வந்து எனக்கு தெரியல. நான் சொல்லணும்னா எனக்கு தெரியல. ஏன்னா நானும் பார்க்குறேன், பிரச்சாரத்தை பார்க்குறேன், modi சைடும் பார்க்குறேன், Rahul Gandhi சைடும் பார்க்குறேன். நிறைய பேர் இது சொல்றாங்க, நிறைய பேர் அது சொல்றாங்க. ஆனால் அவர் எப்போ modi வந்து மணிப்பூர் சைடு இது பண்ணலையோ, ஏன்னா நம்மளுக்கு தெரிஞ்சது வந்து அவ்வளோதான், கம்மியாக தான் பார்க்குறோம். ரொம்பலாம் வந்து நம்மளும் நியூஸ்லாம் பார்க்குறது இல்லை. எப்போ மணிப்பூர் சைடு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்காம இந்த கடல் சைடு எப்போ அதுலலாம் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தாரோ அன்றைக்கே வந்து எனக்கு modi சைடில் வந்து நம்பிக்கை குறைஞ்சிச்சு. ஸோ இந்த தடவை Rahul Gandhi விட்டால் கூட அடுத்த ஜென்ரேஷன் வந்து எனக்கு தெரிஞ்சு Rahul Gandhi க்கு தான் கிடைக்கும்னு என்னோட நம்பிக்கை.
ஒன்று தெரிஞ்சுங்க, modi பேசுகிற உரையோட அவர் பேசுகிற பேச்சில் பார்த்தீங்கன்னா உண்மைத்தன்மைன்னு உங்களுக்கு தெரியும். Rahul Gandhi பேசும்போது அவருடைய உண்மைத்தன்மை என்ன தெரியும். அதான் சொல்ல, சில பேர் வந்து உள்ளத்துலேருந்து பேச, சில உதட்டளவில் பேசுவாங்க. வந்து modi பேசுறது எல்லாமே வந்து உதட்டளவில் பேசுறது தான் உங்களுக்கு க்ளீனாக தெரியும். உங்களுக்கு இவர் சொல்றது வந்து ஆக்கப்பூர்வம் அப்படின்னா ஃபுல்லாக சுற்றுப்பயணம் போயிருக்காரு. போயிட்டு என்ன வேணும் என்ன தேவைன்னு சொல்லிட்டு எல்லாம் இது பண்ணிக்கிட்டு அதுக்காகத்தான் அவர் வாக்குறுதியை கொடுத்துருக்காரு அவர் வந்து. அதனால வந்து நம்பலாம்.
கண்டிப்பா நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா நம்பிக்கை இருக்கு. அவரோட பேச்சுக்கெல்லாம் நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறேன். அவருக்கு தான் ஓட்டும் போட்டிருக்கேன். ஸோ Rahul Gandhi பிரதமர் ஆகணுன்றதான் என்னுடைய ஆசை. ரொம்ப நல்ல விஷயம், ரொம்ப நல்ல விஷயம். யாருமே இந்த அளவுக்கு பேசுனது இல்லை. ஸோ இவர் வந்தா கண்டிப்பா செய்வேன் இருக்காரு. ஸோ அதை வரவேற்கணும். ஓகே,
நம்பிக்கை இருக்கா? செய்வாரா?
நிச்சயமா நம்பிக்கை இருக்கு. Rahul Gandhi மேல 100% நம்பிக்கை இருக்கு. வேலை வாய்ப்பு, ஆமா, ஒரு பொருளாதார வளர்ச்சிக்கே வேலை வாய்ப்பு தானே முக்கியம். முதலீடு மட்டும் செஞ்சா பத்தாது, வரியை குறைச்சா மட்டும் பத்தாது. முதலீடுகளை அதிகப்படுத்தினா அது வேலை வாய்ப்பா மாறினாதான் மக்கள்கிட்ட காசு போய் சேரும், புழங்கும், திரும்பி எக்கனாமி பொருளாதாரம் வளரும்.
வந்தால் நல்லது தான். அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடச்சா நல்லது தான். அவர் வந்து அப்படி சொன்னால், சொன்னதை செஞ்சால் நல்லது.
ஆனால் நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இப்போ அவங்க 10 வருஷம் கழித்து ஆட்சிக்கு ஏதாவது மக்களுக்கு ஏதாவது பண்ணணும். ஏன்னா அவங்க 10 வருஷமாக ஆட்சியில் இல்லை. எதனால் இப்போ நம்ம விட்டு அந்த ஆட்சியை நம்ம வந்துட்டோம்னா கண்டிப்பாக பண்ணுவோன்ற ஒரு நம்பிக்கை எனக்கும் இருக்குது. ஏன்னா பண்ணுவாங்க. இன்றைக்கி எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க bjp ஆட்சிக்கு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா எல்லா பொதுத்துறை நிறுவனங்களும் கவர்மெண்ட்டு பொதுத்துறை நிறுவனம் எல்லாமே private கொடுத்துட்டாங்க. 30 லட்சம் இளைஞர்கள் வேலை வாய்ப்புன்னு கொடுக்குறேன் அப்படின்னா இப்போ private போயிருச்சு. அதெல்லாம் இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா அதை மீட்டு எடுத்து கண்டிப்பாக திரும்ப கொடுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதை தான் இளைஞர்கள் நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு இல்லாத ஒரு திண்டாட்டம் தான் 10 வருஷமா.
30 லட்சம் இளைஞருக்கு வேலை கிடைச்சா லக்கு தான், நம்ம இந்தியாவுக்கு லக்கு தான். ஆனால் அப்படி சாத்தியப்படுமாங்கிறது தான் ஒரு இதாக இருக்குது. ஏன்னா இப்போ எல்லா அக்கௌண்ட்லையும் 15 லட்சம் வரும்னு சொல்லிட்டு அப்படி அவங்க போன ஆட்சி சொன்னாங்க. அதே மாதிரி தான் இந்த ஆட்சிலையும் சரி, இவங்க வேலை வாய்ப்புங்கிறது கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தேவை தான். ஆனால் இங்கே tamilnadu டை பொறுத்த மட்டும் tamilnaduக்கு வேலையே இல்லை. எல்லாம் நார்த்து அவங்க தான் ஃபுல்லாக ரயில்வேல எல்லாத்துலேயும் ஃபுல்லாக அவங்க தான் இருக்கிறாங்க. அதுக்கு தான் சரி பார்க்குறது வரோம்.
Rahul Gandhi மீது நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
இல்லை, இது கண்டிப்பாக இருக்குது. அவர் செய்வாங்க ஒரு நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. சரி, இருந்தாலும் செஞ்சால் நல்லாயிருக்கும். அவங்க இப்போ அவங்களுக்கு சீனியர் மூத்தவங்க தான் இருக்காங்க. இப்போ இளைய யாரும் இல்லை. இப்போ இவர் வந்தால் ஒரு இளைய தலைமுறைக்கு என்ன செய்வாரும் நம்பிக்கை இருக்குது.
அதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்குது. ஏன்னா modi ஆட்சியில் யாருக்குமே வேலை கொடுக்கல. இருக்கிறவனா வேலையை விட்டு எடுத்துட்டாங்க. அதனால் இருந்து கண்டிப்பாக வேலை கொடுப்பாங்க.
Rahul Gandhi மீது நம்பிக்கை இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. அவர்கிட்ட எல்லாமே அவர் வந்து மக்களோட மக்களாக இருக்கிறாரு. இவராட்ட தனியாக போகிறதெல்லாம் கிடையாது. மக்கள் மேலே தோள் மேலே போட்டு தானே போகிறாரு. ஏழை மனையிலேருந்து எல்லார்கிட்டும் கண்டிப்பாக செய்வார். You can believe it.
பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். GRC jewellers, Kanchipuram.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.